அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வணக்கம். 2024 ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான பலனை கொடுக்கறதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வருட காலமாகவே சனியால் பல படாத பாடெல்லாம் பட்டுக்கிட்டு இருந்த இந்த சிம்மராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்கலாம். சனி எந்த திசையில் இருக்கிறாரு, உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலே வர போறீங்களா இல்லை கீழே விழ போறீங்கிறாங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில் சனி மூலமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் பெற போறீங்கிறத இந்த தொடர்ந்து நாம இந்த பதிவில் பார்க்கலாம். சிம்மராசி அன்புகளுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலனையெல்லாம் நீங்கள் பெறுவீங்க, இதை சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். சிம்ம ராசின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்தில் ஐந்தாவது சரராசி. உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். நவகிரகங்கள்லேயே முதன்மையான கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் மாதிரி தான் நீங்கள் எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும்னு விரும்புவீங்க. அதே மாதிரி ஒல்லியான தோற்றம் சின்ன வயசுல இருந்தாலும் காலம் போக போக உடலுக்கு தகுந்த மாதிரி உடல் உயரம், அழகு இது எல்லாமே நிறைந்திருக்கும். அழகான கண்ணுக்கு சொந்தக்காரங்கன்னே சொல்லலாம். உங்களுடைய கண்கள் ஆயிரம் கதை பேசும். கைகள் கூட உங்களால் அசைக்க முடியாது இருக்க முடியாது. அதாவது நீங்கள் பேசுகிறப்ப உங்கள் கைகளும் சேர்ந்து அசைக்கிற மாதிரி தான் இருக்கும். முன்கோவங்கிறது உங்களுக்கு அதிக அளவில் வரும்னாலுமே அனாவசியமாக கோவப்பட மாட்டீங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறது தகுந்த மாதிரி தான் உங்களுடைய செயல்கள் எல்லாமே இருக்கும். அழகான கண்களுக்கு சொந்தக்காரங்களாகவும் வாழ்க்கை முழுவதும் முன்னோர் வழிபாடுங்கிறது உங்களுக்கு அவசியமாக இருந்துட்டா உங்கள் வாழ்க்கைங்கிறது விருத்தி அடையும். முன்னோரை நினச்சி நீங்கள் ஜோதி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் கூடுதலான சிறப்புங்கிறது கிடைக்கும். இந்த குணம், வீரம் இதுக்கு எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். ஆனாலுமே நீங்கள் அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே இருந்தாலும் சூதுவாது தெரியாமல் எல்லார்கிட்டையுமே பழகி நம்பி ஏமாந்துறீங்க. இதை மட்டும் தவிர்த்துட்டாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புகழ்ந்து பேசி காரியம் சாதிச்சு கொள்ளக்கூடியவங்க தான் உங்ககிட்ட நிறைய பேர் வருவாங்க. ஆனால் உங்ககிட்ட உதவியை வாங்கிட்டு பின்னாடி போய் உங்களை திட்டுவாங்க. இவங்களை எல்லாமே நீங்கள் ஒதுக்கி தள்ளிட்டாவே உங்கள் வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சியுமே பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அமைதியான தோற்றத்தை கண்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. வீண் சண்டைக்கான நீங்கள் போக மாட்டீங்க. ஆனால் வர்ற சண்டை மட்டும் விட மாட்டீங்க. தனக்கு நிகரில்லாத நபர்கிட்ட நீங்கள் எப்பவும் பழக்கம் வச்சுக்கிறதல்ல. அதே மாதிரி தன்னை மாதிரி தான் மற்ற நபர்களும் இருப்பாங்கன்னு நினச்சி தான் பல சமயங்களில் ஏமாந்து போயிடுறீங்க. பலருடைய பகை இதனாலே எளிதில் கிடைச்சிருது. நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் ஒரு சில சமயங்களில் நடக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மற்றவங்களும் நினைப்பாங்கிறத நினச்சே தான் உங்களோட காலங்களை நீங்கள் வீணடிச்சுக்கிறீங்க. இப்படிப்பட்ட குணங்களை எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் மனைவி வந்த பின்னாடி உங்கள் வாழ்வுங்கிறது மேன்மை அடையும். அதே மாதிரி மாமனார் வழியில் உங்களுக்கு உதவிங்கிறது சில நேரங்களில் கிடைக்காது. பல விஷயங்களில் உங்களுக்கு பல அடுக்குமாடி கட்டக்கூடிய யோகங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படலாம். சொத்து வாங்கும்போது சின்னதாக விபத்து மட்டும் அப்பப்போ உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு சுகபோக வாழ்வுக்கு குறைவுங்கிறது இருக்காது.
சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாகனம் வாங்காமல் இருக்கக்கூடிய காலகட்டங்கள், முதல்ல நீங்கள் ஒரு பழைய வாகனங்களை வாங்கின பின்னாடி அதுக்கப்புறமா புதிய வாகனம் வாங்கினா அது உங்கள் வாழ்க்கையில் நிலைக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ வாயு தொல்லை, இருதய தொல்லை, மூட்டு எலும்பு, ரத்த சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். கூட உடன் பிறந்த நபர்களுடைய எண்ணம், உங்களுடைய வாழ்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதல்ல. நீங்கள் விரும்பியதை அடையிறப்ப ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய அயராத உழைப்பால் பல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். எதிர்நீச்சல் போட்டாவது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு வந்துடுவீங்க. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். 19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே இந்த காலத்தில் தொழிலாக இருந்தாலும் சரி, செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதுசாக ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது மனசுக்கு சந்தோஷத்தை தான் கொண்டு வந்து தரும். குடும்பத்தில் சில பிரச்சனை தலை தூக்குனா கூட அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. சரியான திட்டமிடலோட நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் சிறப்பாக தான் அமையும். உறவினர் வழியில கூட அப்பப்போ மனக்கசப்பு மட்டும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உறவினரோடமிருந்து நீங்கள் தள்ளி இருக்கிறதா நல்லது. வாகன மாற்றம் செய்ய இது உகந்த நேரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே ஆரோக்கிய தொல்லையால் பாதிச்சிருப்பீங்க. சொந்த வீட்டிலேயே சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். பெரிய அளவில் உங்கள் மனதில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம். இனியுமே நீங்கள் உங்களுக்கு இந்த பாதிப்பு இல்லாமல் நீங்க போகுது. மேலும் நீங்கள் தொடர்ந்து தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னாவே எதையுமே யோசித்து செய்யறது மூலமாக கூட மன நிம்மதி பெற முடியும். உத்தியோகத்தில் திடீர் மாற்றம் ஏற்படலாம். வெளிநாடு வெளிமாநில மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி மட்டும் கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி நிறைவேறும். ஒரு சில காரியங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கலாம். இருந்தாலும் மனம் தளராமல் முயற்சி செஞ்சுட்டு வாங்க. மனசுல உங்களுக்கு நிம்மதிங்கிறது ஏற்படும். சனி பகவானோட நேரடி பார்வை உங்க ராசியில பதிகிறதால ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவுங்கிறது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் அதை எல்லாமே விட்டு தள்ளுங்க. தொடர்ந்து நீங்கள் விடாமுயற்சியோட எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில செஞ்சுட்டு வாங்க. பயணங்கள் மட்டும் உங்களுக்கு அப்பப்போ இந்த காலகட்டங்களில் வந்து போகும். மேலுமே சிம்மராசி அன்புகளுக்கு சனி வக்ர பயிற்சி காலங்களில் பல நல்ல பலனையுமே தொடர்ந்து பெற போறீங்க. ஒரு வருஷ காலமாகவே உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன எல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே மீண்டும் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த தம்பதிகளாக இருந்தால், நம்ம வாழ்க்கையில வாரிசு வராதான்னு ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு கூட அந்த கனவு நினைவாக போகுதுன்னு சொல்லலாம். கூடிய விரைவிலேயே உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சம்பவம் நடக்க இருக்குது. அதே மாதிரி மனநலனில் தொடர்ந்து பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனிமே உங்களுடைய மன ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஆலயங்களுக்கு சென்று வரதும் ஆன்மீக தரிசனங்களை அடிக்கடி மேற்கொண்டு வரதும் உங்கள் மனசுக்கு ஒரு அமைதியை கொண்டு வந்து தரும்.
எவ்வளவுதான் பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்கலாம். மற்றவங்களை நீங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது தான் நல்லது. யாரை பற்றியுமே தப்பாக யாருக்கிட்டையும் பேசாதீங்க. இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையான விஷயமே. இதனால் பல பின்னடைவுகள் உங்களால் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. பல பிரச்சனைகளை இருந்து உங்களுக்குள்ளேயே தான் பல பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது. அதனால் நீங்கள் எதுலையுமே தீர ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்துட்டீங்களாவே எல்லா செயலும் வெற்றி தான். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் கடன் வாங்குறது வேண்டாம். கடன் வாங்குனீங்கனாவும் அது உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலத்தில் சிரமத்தை தான் கொண்டு வந்து தரும். அதிக பணம் வருதுன்னு நம்பி யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. மேலுமே புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. சொத்துக்களுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்பு கூட இனி வரக்கூடிய காலங்களில் தேடி வரும். சில சமயங்களில் தொடர்ந்து தூக்கத்தில் பாதிப்பு சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் நீங்கள் இரவு நேரங்களில் ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் பேச்சுக்களை குறைச்சிக்கொள்றதும் இந்த காலத்தில் நல்லது தான். தேவையில்லாத பேச்சு தேவையில்லாத சிரமங்களுக்கு ஆளாகலாம். அதனால் நீங்கள் அவசியமான பேச்சுக்களை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத பேச்சுக்களையும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறதையும் தவிர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வேலையில் கவனம் இருக்கிறது நல்லது. ரொம்ப மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கிற கடன், குழந்தைகளோட வாழ்க்கையில பிரச்சனைன்னு போயிட்டு இருந்தவங்களுக்கு இனி எதிர்காலத்தையும் புரட்டி போடக்கூடிய சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். திருமணமோ வேலையிலோ நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்குது. உங்க எதிர்காலமே மாறப்போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலங்களில் ஏற்பட போகுது. சரியான முடிவுகளை மட்டும் நீங்க இந்த சமயத்துல எடுத்துட்டீங்கன்னா கால் மேல கால் போட்டு உக்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும். தொடர்ந்து நீங்க உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் எல்லாமே பெறணும்னு நினைச்சீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இயல்பாகவே சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையில எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலுமே மீண்டும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான். அதனால எந்த சோதனை காலம் வந்தாலும் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. இனி உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்க குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்க தகராறு செய்யாம இருக்கிறது நல்லது. போதுமான வருமானம் தங்களை, இரவுல சரியா தூக்கம் இல்லைன்னு தவிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்குள்ள ஏதோ ஒரு நம்பிக்கைங்கிறது ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அந்த நம்பிக்கையை நீங்க இறுக பற்று பிடிச்சிக்கிட்டு சனி பகவானை தினந்தோறுமே துதிச்சு சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா ராஜயோக பலனை அந்த சனி பகவான் தருவார். இந்த சமயங்களில் நீங்க எச்சரிக்கை இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா யாருக்குமே எந்த தீங்கும் செய்யாம இருக்கிறதா. இப்போ சனியோட பார்வை உங்களை மேலே பதிஞ்சிருக்கிறதால நீங்க என்ன செய்றீங்க, எந்த மாதிரியான செயல்களை ஈடுபடுங்கிறத சனி பகவான் உங்களை கவனிச்சுட்டு இருப்பாரு. இந்த காலகட்டங்களில் நீங்க எந்த அளவுக்கு நீங்க நல்லவரா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நேர்மறையான சிந்தனைகளை அதிகமாக வளர்த்து கொள்ள பாருங்க. நீங்க நினைக்கக்கூடிய இடங்கள்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் வருமானத்தை தண்ணீர் மாதிரி செலவழிக்க கூடாது. பணம் தான் வருதுங்கிறதுக்காக அதிகமாக கடனையும் நம்பாதீங்க.
எல்லோரையும் நம்பி இந்த சமயத்தில் செயல்படாதீங்க. சிம்ம ராசிக்கு இது வக்கர பயிற்சிங்கிறது உங்களுக்கு யோகமான பலன்கிறது நிச்சயமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் ஒரு 3 விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாது, வருமானத்தை பார்த்து தான் செலவு செய்யணும், பொறுமையாக இருக்கணும். இது மூணுமே நீங்கள் சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலம் நல்ல நிலைமையில் இருக்கும். ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த திருமணம் மாதிரி சுபகாரியங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். தொடர்ந்து நீங்கள் காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தார்புரேனேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்வு சிறப்பான பலன்கள் எல்லாமே சிம்மராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் கிடைக்கும். சனி வக்கர பயிற்சிங்கிறது நீங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கெடு பலன்கள் எல்லாமே பட்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே மாறி இனி சுப பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே முன்ன சொன்ன மாதிரியே நேர்முறை சிந்தனையும் யாருக்கும் தீங்கு செய்யாத மனப்பான்மையும் உங்கள் தொழில் உங்கள் வாழ்க்கையில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.